அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to Noorul's kitchen. So இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ, அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டு மூணு நாள் சேர்த்து எடுத்த வீடியோ தாங்க. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லோரும் வந்து இந்த ghee moisturizer வந்து ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து முதல் நம்ம ட்ரை பண்ணணும்னு நான் நினச்சி ட்ரை பண்ணது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதே மாதிரி ஒரு பிளேட்டு, டம்ளரு, அதுக்குள்ள மூணு டேபிள் ஸ்பூன் நெய் எல்லாம் ஊற்றி தண்ணியை ஊற்றி நானும் சுற்ற ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த ghee moisturizer வந்து த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து எனக்கு அவ்வளோ நேரம் முடியுமான்னு தெரில. நான் வந்து ஏற்கனவே இதை வந்து ஷார்ட் வீடியோவாக போட்டுட்டேன். இதோட ஒன்னொரு சிம்பிள் டெக்னிக்கையும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அதையும் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ghee மாய்ஸ்சரைசருக்கு வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன வீ கடையில் வாங்குகிற நெய் தானே இருக்கும். ஸோ என்கிட்ட வந்து பட்டர்லாம் கிடையாது, வீட்டில் செய்கிற நெய்யும் கிடையாது. ஸோ கடையில் வாங்கின நெய்யை ஊற்றி இந்த மாதிரி நான் சுற்றி சுற்றி பார்த்தேன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த மாதிரி கிரீமி டெக்ஸ்சர் வந்துருச்சு. ஸோ இது வந்து வர்றதுக்கே வந்து எனக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நீங்கள் வந்து வேலையே இல்லை, வேலை வெட்டி இல்லை, ஒன்றும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இதை பண்ணி பாருங்கள். பட் வந்து இந்த இதோட டெக்னிக்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானி ஸ்வீட் ஒன்று இருக்குது, கேர்வான்ட்டு. ஸோ அந்த ஸ்வீட்டில் வந்து இந்த மாதிரி ப கீயை வந்து பட்டராக மாற்றுவாங்க. பட்டர்ன்ற சென்ஸ் வந்து கீயை வந்து சாலிடிஃபை பண்ணுறது. ஸோ அந்த சாலிடிஃபிகேஷனுக்கு அவங்க யூஸ் பண்ணுற டெக்னிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீயை வந்து இந்த மாதிரி சுற்றுறது. இந்த சுற்று சுற்றுறதுக்கு வந்து அவங்க ஐஸ் க்யூப்ஸ் அல்லாட்டி ஐஸ் வாட்டர் அந்த இதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சுற்றுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த ரெ ரெசிபி வந்து ஏற்கனவே ஆன்லைனில் இருக்குது, நீங்கள் வேணாலும் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கேர்வா ரெசிபின்னு போட்டிங்கனாலே வரும். ஸோ இந்த ஸ்வீட் வந்து ராஜஸ்தானி அந்த அந்த ஏரியா பக்கம், குஜராத் அந்த ஏரியா பக்கம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டு. ஸோ நானும் வந்து ஹாஃப் அன் ஹவர் சுற்றிட்டேன். இதுக்கப்புறம் என்னால் முடியல, கை வலிக்குது. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பேசாமல் தூக்கி வச்சுட்டு நான் வந்து நம்மளோட நமக்கு தெரிஞ்சது மிக்சியில் போடுறது. ஸோ அந்த மாதிரி மிக்சிலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியை எடுத்து போட்டுட்டேன். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு கீ பிடிக்கும், எனக்கு கீ ஸ்மெல்லு ஓகே அப்படின்றதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ட்ரை பண்ணலாம். சில பேர்த்துக்கு வந்து பாடி வந்து கோல்டாக இருக்கும். அவங்க வந்து என்னென்னா கீ அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து ஃபேஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். அதையும் நீங்கள் பார்த்துட்டு தான் போடணும். அடுத்தது என்னென்னா, ஏன்னா வந்து எனக்கு வந்து கோல்டு பாடி, நான் வந்து லைட்டாக வந்து இந்த கீயோ அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து நிறைய வந்து எடுத்துட்டேன்னா எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ கோல்டு வர ஆரம்பிக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கிட்டு தான் எடுங்க. இப்போ வந்து நான் வந்து மிக்சியில் வந்து போட போகிறேன். மிக்சியில் வந்து நல்லா மிக்சியை கழுவிட்டு ட்ரை ஆக்கிட்டு அதில் வந்து இந்த மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி நான் பண்ண போகிறேங்க ஃபஸ்ட்டு. ஸோ நல்லா சில்லாக ஐஸ் வாட்டர் இருக்குது, பார்க்கலே உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஸோ இது பண்ணிட்டேன்.
நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறைய பிம்பிள் ப்ரோன் ஸ்கின், அதுக்கப்புறம் ஆயிலி ஸ்கின் அந்த மாதிரி இருந்துச்சிங்கன்னா தயவுசெய்து இதை தொடாதீங்க. ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து ஆயில் கண்டென்ட்டு தான் அதிகமாகும். அந்த ஆயில் கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து மேலும் மேலும் நீங்கள் ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் ஆயிலை வந்து போடும்போது உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் வர்றதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. பிம்பிள் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின், எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்க வந்து நீங்கள் வந்து இதை பத் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுற்றில் வந்து நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து நான் இன்னும் கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த ghee moisturizer வந்து கேர்வான்னு ஒரு ஸ்வீட்டில் பண்ணுவாங்கன்னு நினை சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்களுமே வந்து ட்ரெடிஷ்னல் வேல இந்த மாதிரி ஒரு ஐஸ் கட்டியை போட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. பட் வந்து இப்போ மாடர்னைசேஷனில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நெய் ஊற்றி மிக்சியில் அதுக்கப்புறம் வந்து அதோடு சேர்த்து தண்ணி ஐஸ் ஐஸ் கட்டியோ ஐஸ் வாட்டரோ போட்டு மிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ பார்த்தப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வந்து கெட்டியான மாய்ஸ்சரைசர் ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ ரெண்டு மூணு சுற்று கூட இருக்காதுங்க, அவ்வளோதான். ஸோ பார்த்திங்கன்னா இது மாதிரி ஆயிடுச்சு. பட்டரை வச்சு கீயை வந்து பட்டர் ஆக்குற ஒரே டெக்னிக் வந்து இதுதான், ice water. So ice water வச்சு நீங்கள் வந்து இந்த இதை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசரு பயங்கர கீ ஸ்மெல், கீயோட ஸ்மெல் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ நல்லா ஷைனிங்லாம் கொடுக்கும் உங்களுக்கு. ஆனால் வந்து நீங்கள் வந்து பிம்பிள் ஸ்கின்னோ இல்லை வந்து ரொம்ப கோல்டு பிடிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா இந்த மாய்ஸ்சரைசர் வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி எஃபெக்ட் இருந்துச்சுன்னு சொல்லி நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி தாங்க. ஸோ இதை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து மெல்ட் பண்ணாலும் உங்களுக்கு திருப்பி கீயாக கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இது வந்து நார்மலாக ஒரு கீயை வந்து சாலிடிஃபை பண்ணுற மெத்தடு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து வெளியிலலாம் வச்சு யூஸ் பண்ண முடியாது. சின்ன சின்ன பேட்சாக பண்ணி நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ten days fifteen days use பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து லாங் டேர்மில் பண்ண முடியும். அந்த கேர்வா ஸ்வீட் வந்து நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது நான் சொன்னது கரெக்டாக இல்லையான்றது வந்து தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கோட வீடியோ அடுத்ததில் வந்து நான் இந்த இதை முடிச்சு வச்சுட்டேன். முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இனி அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னாச்சு. இது வந்து எல்லோரும் ட்ரெண்டிங் அதே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணேன். ஸோ அந்த ஸ்வீட்டை வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சிடறேன், அந்த கேர்வா வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்படி தாங்க இருக்கும் அந்த கேர்வா, ஒரு மாதிரி பொரிச்ச மாதிரி இது ஒரு ஸ்வீட். ஓகே, ஸோ இப்போ நைட்டுக்கு வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு ரூமு எல்லா கிச்சன்லாம் நல்லா கிளியர் பண்ணிவிட்டு ஸோ பாத்திரம் கழுவுனதெல்லாம் வச்சுட்டு நான் ஃபுல்லாக முடிச்சாச்சு. வீக்கெண்ட்னால கொஞ்சம் லஞ்சுக்கு வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து இப்போது ரொம்பவே ஃபேமஸான wedding briyani, அதுலேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த கடையில் நிறைய வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இந்த கடையில் வாங்கியிருக்கோம். பட் வந்து ஃபஸ்ட்டு இந்த டேஸ்ட் வந்து இப்போ எனக்கு அது மாதிரி இருக்குதான்னு தெரில. ஸோ பாக்ஸிங்கு அதெல்லாம் வந்து செம்ம சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
பட் வந்து டேஸ்ட் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி வந்து ஏதோ மிஸ் ஆகுது. இப்போ நம்ம வீட்டில் செய்கிற பிரியாணிக்கும் நம்ம வெட்டிங் ப்ராப்பரான வெட்டிங்கில் போய் சாப்பிட்ற பிரியாணிக்கும் ஏதோ மிஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டால்டா மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து இந்த பிரியாணியில் வருது. பிரியாணி சிக்கன் லாலிபாப் வாங்கியிருந்தோம். அதோட கொஞ்சம் எக்கு கொடுத்துருந்தாங்க. அதோட கொஞ்சம் எக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ப்ரெட் ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் கட்டா அந்த இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பிரியாணி டெக்ஸ்சர் வைஸ் எல்லாம் ஓகே. சிக்கன் பிரியாணி தான் வாங்கியிருந்தோம். நீங்கள் நான் வே மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ எதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். பட் வந்து ரொம்ப வந்து இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த பிரியாணி கொஞ்சம் வந்து தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை எனக்கு அன்றைக்கி சாப்பிட்டது. ஸோ அவ்வளோதான், இந்த பிரியாணி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ்க்கு ஏற்கனவே நான் போட்டது தான். ஸோ டோனட்ஸ் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தார் இல்லையா, அதை வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஐஸ்கிரீம் வச்சு டெசர்ட் மாதிரி பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் டெசர்ட் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ சின்ன பையன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். இந்த ஐட்டங்கள்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணுன்னா அவர்கிட்ட கேட்டோம்னா நல்லா சொல்லுவார் டிஃப்ரெண்ட்டான ஐட்டங்கள். அதனால அவர்கிட்ட கேட்டுட்டு நான் ஏதாவது பண்ணுவேன். இப்போ டோனட்டே ஏற்கனவே ஸ்வீட்டு, இதில் வந்து ஐஸ்கிரீம் வேறு வச்சு சாப்பிடணும். அது வந்து glazed donut, caramel glazed donut. இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கு. இது வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நமக்கு வந்து அவ்வளோ இது தெரியாது, செம்மையாக இருக்கும். நாங்கள் இதே மாதிரி வே ஏதோ ஒரு இடத்துல வாங்கி சாப்பிட்ருக்கோம். அது திருப்பி நாங்களே வீட்டில் ட்ரை பண்ணுறோம். ஸோ அவ்வளோதான். ஸ்கூப் ஆஃப் ஐஸ்கிரீம்ஸு, உங்களுக்கு எத்தனை ஸ்கூப் வேணுமோ அத்தனை ஸ்கூப் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மேலே இந்த டோனட்டையும் வச்சு அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட வேண்டியதான். செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து சப்போஸ் ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு ஃபுட்டு பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டோனட் ஐஸ்கிரீம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ப்ரெட் ஐஸ்கிரீம் அதெல்லாம் சாப்பிட்ருவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ சூப்பரான இந்த டோனட் ஐஸ்கிரீம். மேலே இருக்குது கேரமல், ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இதை வந்து இப்போ என் பெரிய பையன் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார், அவருக்கு வந்து ஒரு வாட்டி ட்ரையல் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அவர் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்லாம் இவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் இவர் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாமே சின்ன வயசுலேருந்து ஸ்வீட்ஸ் வந்து இவர் ரொம்ப பிடிக்கும். சின்ன பையன் வந்து ரொம்ப காரம் தான். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபலூடா அந்த மாதிரி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ ஒரு நைட் வாக்கில் எப்போயுமே நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம் ஃபலூடா. நானும் எனக்கு ஒரு ஃபலூடாவும் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஃபலூடாவும் இந்த ஃப்ரோசன் பாட்டிலேருந்து ஆர்டர் பண்ணோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஸோ மறுநாள் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்ற டிஸ்கஷன் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே டிவி பார்த்துட்டு இருந்தோம், பசங்கள்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து சேமியா பிரியாணி தான் பண்ண போகிறேன். சேமியா பிரியாணி வந்து ரொம்பவே ஈஸி. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணுறது தான், டின்னருக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம், குழந்தைங்க ஸ்நாக் பாக்ஸ்க்கும் கொடுத்து விட்டுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் நெய்யும் ஊற்றுங்க. அப்போ தான் வந்து ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு வந்து நான் அந்த பிரியாணி நல்லா இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிரியாணி ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. wedding briyani வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து சாப்பிட சாப்பிட, அதாவது ரொம்ப நாள் கழித்து தான் நாங்கள் சாப்பிட்றோம், கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து தான் வாங்கி சாப்பிட்றோம். அதுவே வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டால்டா ஸ்மெல் வந்து டால்டா சாப்பிட்டா இப்படி வாயில் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும் இல்லையா, அந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் ஓகே வாங்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் வாங்கிட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட பிறகு அந்த பிரியாணி ஸ்மெல் இல்லாமல் ஒரு மாதிரி டால்டா ஸ்மெல் வந்து கையிலெல்லாம் அடிச்சுட்டே இருந்துச்சு. அதுதான் வச்சு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சாச்சா, இது வந்து கொஞ்சம் நேரம் பொரியட்டும். நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க மேனேஜ் பண்ணுறீங்கன்ட்டு. நேரில் பார்க்கும்போது நிறைய பேர் கேட்பாங்க மேனேஜ் எப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இப்போ ரெண்டு பசங்க, ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸு, அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறது அப்படின்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போட்டுறேன். வெங்காயத்தை போட்டுட்டு அதோட கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா போட்டுறேன். ஸோ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே பச்சை மிளகாய் ஆட் பண்ணலாம். இது எல்லாமே டைம் மேனேஜ்மெண்ட்டு தாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. Time management. So உங்களோட டைம் எவ்வளோ எவ்வளோ ஏர்லியராக ஸ்டார்ட் ஆகுதோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் டைம். மார்னிங் வந்து ஃபைவ் அந்த மாதிரி எழுந்திரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. கட கட கடன்னு அது பாட்டுக்கு ஒரு டைம் செட் ஆகி போயிட்டே இருக்கும். உங்களுக்கான மீ டைம் வந்து கொஞ்சம் இருக்கும். ஸோ அந்த இதனால் அப்படி மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ தனியாக இருக்கிறோம், மெய்டு இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்றாரு, பசங்க ஆஃபீஸ் போயிட்றாங்க, வீட்டில் சும்மா இருக்காங்க சும்மா இருக்காங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படி கிடையவே கிடையாது. வீட்டில் சும்மா இருக்கிறதுனா ஒரு நாள் சும்மா இருந்து பார்த்தா தான் தெரியும். வடிவேல் காமெடி கிடையாது. பட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இருந்தாலும் நம்ம வந்து வீட்டை க்ளீன் பண்ணோம். பெட்டு ஒதுக்குறதுலேருந்து கிச்சன் க்ளீனிங்லேருந்து மேடக்கா வந்து பாத்திரம் மட்டும் விளக்கி கொடுப்பாங்க, வீடை கூட்டி கொடுப்பாங்க, தொடச்சி கொடுப்பாங்க. ஸோ மித்த இதெல்லாம் ஒதுக்குறது நம்ம தான் ஒதுக்கணும், க்ளீனாக வைக்கிறது இது எல்லாமே வந்து நம்ம தான் பண்ணணும். ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி தனியாக தானே இருக்கீங்க, ஒன்றுமே இல்லை, வேலையே இல்லை அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த இதுக்கெல்லாம் பதில் வந்து இதுதான். நேர்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ பிள்ளைகள்லாம் போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அவர் ஆஃபீஸ் போயிட்டா வேலையே இல்லை இல்லைப்பா அப்படின்ட்டுலாம் கேட்டிருக்காங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். So morning to till night படுக்கிற வரையும் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளாக தூக்கி வச்சுட்டு உட்காந்தா தான் வேலை இருக்காத மாதிரி இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம நம்ம மைண்டை வந்து நம்ம செட் பண்ணிவிட்டு இல்லை எனக்கு வேலை எதுவுமே பண்ண பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தா உட்காந்தா தான் அந்த மாதிரி இருக்கும். சம்டைம் வந்து மதியானம் பார்க்கல அந்த மாதிரிலாம் நான் சம்டைம் வந்து ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னா நான் அந்த மாதிரி பண்ணுவேன். போர் அடிக்குதுன்னு தூங்கிடுவேன். இல்லாட்டி வந்து கொஞ்சம் நேரம் அப்படி வந்து டிவி ஸ்க்ரோல் பண்ணுறது அந்த மாதிரி பார்த்துட்ருப்பேன். வேலை இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
ஸோ இந்த வெஜிடபிள் போட்டு நான் பண்ணுவேன். இதில் நீங்கள் கீமா போட்டுக்கலாம், இல்லாட்டி எக் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் வெஜிடபிள் மட்டும்தான் போட போகிறேன். எக்கோடு சேர்த்து நீங்கள் வெஜிடபிளை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கேரட் பீன்ஸ் மட்டும்தான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கதை அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் வந்து குக்கிங் பண்ணிக்கிட்டே பாட்காஸ்ட் கேட்குறது பிடிக்குன்றது எனக்கு தெரியாது. பட் அது எனக்கு வந்து அந்த மாதிரி பிடிக்கும். பா பாத்திரம் கழுவிட்டு ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பேன். ஸோ இல்லாட்டி வந்து இப்போ குக்கிங் பண்ணிவிட்டு சம்டைம் ஏதாவது கேட்பேன். இல்லாட்டி வந்து ஏர்லி மார்னிங்லாம் குக் பண்ணுறதப்ப நான் வந்து எதுவும் கேட்க மாட்டேன். ப்ளெயினாக நான் வந்து வெறும் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக சமையலில் தான் இருக்கும். பிள்ளைங்க ச சமைச்சிட்டு அவங்கள எழுப்பணும், டைமை கரெக்டாக கீப்பப் பண்ணணும் அப்படின்றதுல இருப்பேன். ஸோ உப்பு, மிளகாத்தூள் இதை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கு. இதை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. வதக்க வதக்க அந்த கேரட் அண்ட் பீன்ஸ் வந்து நல்லா குக் ஆயிரும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு வச்சுருங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹோம் சென்டரில் வாங்கினது. இது வந்து ஒரு நான்ஸ்டிக் சட்டி. ஸோ இது ரொம்ப நல்லா ஹேண்டியாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது மொதல். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹேண்டியாகவும் இருக்குது, நல்லா ட்ரெ ட்ரெண்டிங்காக ட்ரெட் லுக்கில் இருக்குது இல்லையா, அதனால். ஸோ ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கொத்தமல்லி அண்ட் புதினா அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும். கேரட் அண்ட் பீன்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அது குக் ஆகணும். நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டீங்க. ஸோ நீங்கள் வந்து பரவாயில்ல, அன்சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் எவ்வளோ சேமியா எடுத்திருக்கேனோ அதுக்கு ஈக்குவலான தண்ணி தான் எடுக்கிறேன். இப்போ மூணு உலக்கு மூணு டம்ளர் சேமியானா மூணு டம்ளர் மூணு டம்ளருக்கு மூணு டம்ளர் எடுத்து அதோட ஒரு ஹாஃப் டம்ளர் அவ்வளோதான் ஊற்றுறேன். எக்ஸ்ட்ராவாக நான் ஊற்றலை, டபுள் the amount வந்து ஊற்றலை. ஏன்னா வந்து சேமியா வந்து ரைஸ் மாதிரி கிடையாது, டக்குன்னு குழஞ்சிரும். அதனால் நமக்கு வந்து சேமியா வந்து குழஞ்ச சேமியா வரக்கூடாது, உதிரி உதிரியான சேமியா தான் வரணும். அதனால் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு அதெல்லாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. தண்ணி கொதித்தோடனே நம்ம இந்த சேமியா வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி ரெசிபிஸ் வந்து நீங்கள் வந்து நிறைய என்னோடய சேனலில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். காலையில் எந்திரிச்சு என்ன செய்ய செய்யன்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ஸோ முன்னாடி நான் வந்து பிளான் பண்ணி செஞ்சுருவேன். நான் வந்து இப்போ ரமதான் வரப்போகுது இல்லையா, அந்த ரமதானுக்கான ப்ரிப்ரேஷன் ஒர்க் அதெல்லாம் வந்து இனிமேல் ஸ்டார்ட் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த ஒர்க்கெலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அதோட வேலையும் ஓடிக்கிட்டு இருக்குது, பிளானிங் ஒர்க்கெல்லாம்.
எதுவுமே வந்து பிளான் பண்ணாமல் பண்ண முடியாது. ஸோ அந்த பிளானிங் முடிஞ்சோடனே உங்கள் எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணுறேன் என்னென்ன பண்ணேன் அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சேமியா எப்படி இருக்குதுன்ட்டு இதை வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக பரட்டி விடுங்க. ரொம்ப போட்டு கரண்டியை வச்சு கலக்கு கலக்குன்னு கலக்காதீங்க, சேமியா வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். ஸோ ஜஸ்ட்டு வந்து பரட்டி விட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க அடுப்பை, இல்லாட்டி ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து ரொம்ப தின்னான சேமியானா ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை, அதுவே வெந்துடும். ஸோ பரட்டிட்டு ஜஸ்ட் அதை மூடி விட்டுட்டிங்கன்னா அதுவே வெந்துடும் சூட்டில். அப்போ வந்து ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. இப்போ மறுபடியும் திறந்தாச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா ரெடி ஆகிருக்குன்ட்டு நம்ம சேமியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் வந்து அது புழுங்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கிறேன். ஸோ புழுங்கட்டும்னு விட்டதுனால பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உதிரி உதிரி தான் சேமியா பிரியாணி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இது தயிர் சட்னி வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணியிருந்தீங்கன்னா, பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.